ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே. சாதுக்களை காப்பதற்காகவும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மம் என்றுமே நிலைத்து நிற்க செய்வதற்காகவும் ஒவ்வொரு யுகம்தோறும் நான் அவதரிக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையிலே அற்புதமாக ஆனந்தமாக கூறினார், கூறிக்கொண்டே இருக்கிறார். இப்படி வெட்ட வெளிச்சமாக பாமரர்களுக்கும் மிக எளிதிலே புரியும் படி புரியும் வண்ணம் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியது நாம் பெற்ற பெரும் பாக்கியம். கண்ணன் என்ன செய்தான்? கண்ணனும் ராமனும் இந்த பிரபஞ்சத்திலே பிறக்கும் எல்லா குழந்தைகளும் பிறந்தவுடன் பேசுகின்ற முதல் பேச்சு என்ன? அழுகை. ஆனால் கிருஷ்ணரோ பிறந்தவுடனேயே தன் தந்தையான வசுதேவருக்கு கட்டளையிட்டான். என்ன? ஸ்ரீராமபிரானோ தான் தெய்வம் அல்ல மனிதனே என்று கூறி அதன்படி வாழ்ந்து காட்டிச் சென்றார். அதுக்கு நேர்மாறாக கிருஷ்ணரோ தான் மனிதன் அல்ல கடவுளே என்று பிறந்த அடுத்த நொடியிலே காண்பித்து விட்டார். கண்ணனின் பெருமைகளை எடுத்து சொல்ல சொல்ல ஆயிரம் நாக்கு கொண்ட ஆதிசேஷனாலும் இது முடியாது. இப்படித்தான் நமது வாத்தியார் கூறுவார். இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்னைக்கு கிருஷ்ண அவதார மகிமை என்கின்ற ஒரு அற்புதமான இறை தலைப்பிலே வாத்தியார் பேசும்போது இதை சொன்னது எல்லோருக்கும் ஞாபகம் வருவதற்காகத்தான் நான் சொல்கிறேன். சித்த சத்குருவின் அப்படிப்பட்ட சொற்பொழிவை கேட்டு இங்கே எழுத்து வடிவிலே கேட்டு மகிழ்வதற்கு நமது அகஸ்திய விஜயம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதழை வாங்குங்கள். இப்படி பலவிதமான வடிவங்களிலே கிருஷ்ண பரமாத்மா அனைத்து குழந்தைகளையும் கண்ணா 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 என்று அழைக்கும் பழக்கம் இந்த தெய்வ தமிழ்நாட்டில் இருக்கு. காரணம், நாவிற்கு சுவையான திருநாமம் கிருஷ்ணருடைய திருநாமம். கோகுலத்து செல்ல பிள்ளையாகவும் மதுராவில் மகாவீர சிறுவனாகவும் துவாரகையில் துவாரகாபுரியிலே மா மன்னனாகவும் ராதையின் தூய ஹிருதயத்திலே எப்பொழுதும் குடிகொண்டும் பற்பல வடிவங்களிலே இந்த கிருஷ்ண பரமாத்மா இன்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்.
விசாகமும் ராதாதேவியும், விசாகமும் ராதாதேவி. முருகப்பெருமான் வைகாசி மாத விசாக நட்சத்திரம் கூடும் பௌர்ணமி நாளிலே அவதரித்தார். தெரிந்து கொள்ளுங்கள், முருகர் என்னைக்கு பிறந்தார்? வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அன்று பௌர்ணமியுடன் கூடும் நல்ல நாளிலே அவதாரம் செய்தார், பிறந்தார். இப்படி முருகப்பெருமானுக்கும் விசாக நட்சத்திரத்திற்கும் உள்ள இப்படிப்பட்ட நல்ல தொடர்பை பல பேர் நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஆனால் ஸ்ரீ ராதைக்கும் விசாகத்திற்கும் உள்ள தொடர்பை பெரும்பாலானோர், அத அதிகமான பேர்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கல. விசாக நட்சத்திர நாளிலே தான் ஸ்ரீ ராதாதேவியும் பிறந்தாள், அவதரித்தாள். பாப்பா என்று கோகுலத்தாரும் துவாபர யுக ஜனங்களும் அன்புடன் அழைக்கும் இந்த அன்பு தெய்வத்தின் அவதார நட்சத்திரம் விசாகம். ராதையினுடைய நட்சத்திரம் என்ன? விசாகம். ராதா கல்யாணம் திருநாள் முருகரின் அவதார திருநாளாகிய பௌர்ணமி கூடிய விசாக வைகாசி மாத விசாக நட்சத்திர நாளிலே அன்றுதான் கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் திருமண வைபவம் நிகழ்ந்தது. இப்படி இந்த திருமண வைபவம் பூ உலகிற்கும் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு அப்பாலும் அமைந்த பேரொளி உலகிலே பிருந்தாவனத்தில் நிகழ்ந்தது. இப்படி பிருந்தாவனம் ஆதி கோலோகமும், பிருந்தாவனம் பூ உலகை சார்ந்தது இல்லை. இது பூலோகத்து பூமி அல்ல. பிருந்தாவனம் பிருந்தாவனம் என்று நாம் மதுரா பக்கத்தில் சொல்கிறோமே, அது இந்த பூலோகத்தில் சேர்ந்தது கிடையாது. இந்த பூமிக்கும் அந்த பூமிக்கும் மிக மிக துல்லியமான ஒரு நெல் அளவிற்கு இடைவெளி விட்டுத்தான் அந்த பூமியானது இன்றும் இருக்கின்றது. இப்படி சுயம்புவாக தோன்றிய புண்ணிய பூமி பிருந்தாவனம். அங்கே போகிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுத்து வைக்க வேண்டும். பிருந்தாவனமும் நந்தகுமாரனும். இப்படி அது மட்டுமல்ல, ஆதி கோலோக பிருந்தாவனத்திலே நிகழ்ந்த நடந்து ஏறிய ராதா கல்யாண வைபவத்தை மும்மூர்த்திகளும் இணைந்து சேர்ந்து அளிக்கும் திருநேத்திர சக்தியால் மட்டுமே தான் இதை நாம் பார்க்க முடியும், காண முடியும். ராதா கல்யாணத்தின் உத்தமமான தெய்வீக அர்த்தங்களை, தாத்பரியங்களை பூலோக மனித குலத்தால் ஒரு சிறிதும் அறிந்து கொள்ளவே முடியாது, இயலாது. இப்படி புனிதமான ஞானத்தால் மட்டுமே ஒரு சிறிது அளவேனும் உணர முடியும். இதனால்தான் ஸ்ரீ கண்ணபிரானே மனம் உவந்து ஒரு சில புண்ணிய வளாகங்களில் தாமே முன்னின்று நடத்தி காட்டி நடத்தி காட்டி சென்று வருகின்றார், சென்றுள்ளார். எல்லையில்லாத பக்தி எப்படி யாருக்கு எங்கே இருக்க வேண்டும்? ஸ்ரீ ராதையின் கிருஷ்ண பக்திக்கு ஈடும் இணையும் எல்லையும் இல்லை.
இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே இல்லை. தன்னுடைய எல்லையில்லாத கிருஷ்ண பக்தியை ஒருபோதும் ராதை யாரிடமும் எங்கேயும் வெளிப்படுத்த முற்படவே இல்லை. இப்படி இருப்பினும் ராதையின் கிருஷ்ண பக்தியை இந்த உலக மக்கள் அனைவரும் உணர்ந்து கடைபிடித்து வாழணும் என்கின்ற நல்ல நோக்கத்துடன் மும்மூர்த்திகளை சித்தர்கள் வேண்டினார்கள். அப்படி அவ்வாறு வேண்டி இந்த கலியுகத்திலே ராதா கல்யாண உற்சவம் மக்கள் அனைவரும் அறியும் வண்ணமாக நாடெங்கும் நடந்திட வேண்டும் என்ற பெரும் வரத்தை பெற்று தந்துள்ளார்கள். வீடெங்கும் ஊரெங்கும் ராதா கல்யாணம் நடைபெற வேண்டும். சித்தர்கள் வரமாக பெற்றளித்த ராதா கல்யாண சம்பிரதாய உற்சவத்தை அவரவர் இல்லங்களில் அவரவர் வசிக்கும் ஊர்களிலே பலரும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து நிகழ்த்திட வேண்டும். மாதந்தோறும் அயனந்தோறும் விசாக நாளிலே ரோகிணி நட்சத்திர நாளிலே இப்படி பல வகையிலே தவறாமல் ராதா கல்யாண வைபவத்தை கடைபிடிக்க நீங்கள் உறுதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். சங்கல்பம் செய்து அதற்கான ஆவணை வகைகள் செய்ய வேண்டும். அதனுடைய பலன்களை நாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக அதில் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். பலவிதமான திருமண தடங்கல்கள் உடனடியாக நீங்கி நல்ல விதமான திருமணம் நடந்துவிடும். காலத்தை வீணடித்து விரயம் செய்து இப்படி பண்ண பாவத்திற்கு கால துவம்ச தோஷங்களுக்கும் நல்ல விடிவு கிடைக்கும். திருமணம் ஆகியும் குடும்பத்தில் ஒற்றுமையே இல்லாமல் சண்டை, வம்பு, கூச்சல், குழப்பம் இவைகள் இருந்தால் அவையெல்லாம் நீங்கி ஒற்றுமை இல்லாத குடும்பத்தில் அவதி விடவருக்கு, அந்த மாதிரி அவதிப்படுகின்றவருக்கு உடனடியாக நல்வழி காட்டக்கூடியதே அற்புதமான கூடிய இந்த ராதா கல்யாண சம்பிரதாய பஜனை வழிபாடு மிக மிக உதவி புரியும். கைமேல் பலன். அவரவர் ஊரிலும் ஆலயங்களிலும் விஷ்ணுபதி பூஜையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற ராதா கல்யாண பூஜையிலே பங்கு கொள்வதும் உத்தம பலனை தரும். இப்படி இறை நாமாவளிகளை, இறைவனுடைய பெயர்களை உரக்க வேகமாக சொல்லி சொல்லி கிருஷ்ணா ராமா என்று சொல்லும்போது கிருஷ்ணலீலா வினோதங்களை மனதார நீங்கள் அனுபவித்து மங்கள மாங்கல்ய புண்ணிய வரங்களை பெற முயல வேண்டும். அதனுடைய பலன்கள் கொட்டு கொட்டு என்று கொட்டும். திருமங்கையாழ்வார் எம்பிரான் எந்த என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வானான் அப் அம்பனால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் அண்ணல் வம்புலால் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். இப்படி சொல்லும் பொழுது வீட்டிலே இருக்கின்ற கெட்ட துஷ்ட தேவதைகள் பறந்து ஓடி இல்லத்திலே மங்களம் செல்வகடாட்சம் பெருகும். சென்ற இடமெல்லாம் மங்கள சக்திகள் பொங்கி வழியும். நல்மழை புனிதமான சகுனங்கள் நல் சகுனங்கள் ஏற்படும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.